அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பஅத். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை போற்றி புகழ்ந்தவனாக, பொறியாளர் நகர் மஸ்ஜித் ரஹ்மான் மதரசா ரஹ்மானியா நிஸ்வான் மதரசா நடத்தக்கூடிய இந்த முப்பெரும் விழாவிற்கு தலைமை ஏற்றிருக்கக்கூடிய இந்த பள்ளியினுடைய பொறுப்பாளர்களே, முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பொறுப்பாளர்களே, இங்கே சிறப்பாக உரையாற்ற இருக்கக்கூடிய தமிழகத்தினுடைய மூத்த ஆலிம் பெருந்தகை, ஆகச் சிறந்த சொற்பொழிவாளர் மௌலானா மௌலவி முகமது அபுதாஹிர் பாக்கவி ஹஸ்ரத் அவர்களே, எனக்கு முன்னாலே மிகச் சிறப்பாக உரையாற்றிருக்கக்கூடிய நாங்கள் பெரிதும் மதிக்கக்கூடிய எங்களுடைய வழிகாட்டி மௌலானா மௌலவி அல்ஹாஜ் ஃபாரூக் ஆலிம் அவர்களே, இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய மதுரை மாவட்டத்தினுடைய அரசு ஹாஜி மௌலானா மௌலவி சபூர் முஹைதீன் மிஸ்பாஹி ஹசரத் அவர்களே, ஐக்கிய ஜமாத்தினுடைய தலைவர்களே, பல்வேறு ஜமாத்துகளிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய பொறுப்பாளர்களே, ஜமாத்தார்களே, மாணவ மாணவிகளே, மகளிர் பெருமக்களே, நம் அனைவரின் மீதும் நம்மையெல்லாம் படைத்து பரிபாலித்து கண்காணித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய அன்பும் அருளும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒன்று கூடுதல் நிகழ்ச்சி மிக குறைவாக நடைபெறக்கூடிய ஒரு சோகமான காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். முஸ்லிம் உம்மத்திடையே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளிலே இரண்டாயிரத்துல ஏராளமான நிகழ்ச்சி நடைபெறும். ஒவ்வொரு மகல்லாலையும் ஒவ்வொரு ஊர்கள்லையும் ஜமாத்தார்கள் ஒன்று கூடி, இளைஞர்கள் ஒன்று கூடி, இளைஞர் சங்கங்கள் ஒன்று கூடி பல்வேறு விழாக்கள், நற்செயல்கள், அறச்செயல்கள், தான தர்மங்கள், அன்னதான நிகழ்வுகள், இப்படி ஏராளமான நிகழ்வுகள் நடந்திருக்குது. ஆனா இன்றைய காலத்தில் அதையெல்லாம் பார்க்கிறதுக்கு, அதையெல்லாம் யோசிக்கிறதுக்கே நமக்கு நேரம் இல்லாத ஒரு பரபரப்பான வாழ்க்கைக்குள்ள நம்ம கொண்டு வரப்பட்டுட்டோம். கொண்டு வந்துட்டோம் இல்ல வந்துட்டோம் இல்ல கொண்டு வரப்பட்டுட்டோம். எது ஒன்றையுமே நினைச்சு பார்க்கக்கூடிய அந்த வாழ்க்கை வாழ்வதற்கு உண்டான அழகு இருக்குது பாருங்க, அதை பத்தி எல்லாம் யோசிக்கிறதுக்கு நேரம் இல்லை. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா வாழல, பிழைக்கிறோம். எல்லாரும் பிழைப்பு தேடி ஓடுறோம், பிழைச்சிக்கிட்டு இருக்கிறோம். வாழ்க்கைங்கிறது அது முடிஞ்சு போன காலம். அந்த காலம் இனிமே வருமாங்கிறதெல்லாம் சந்தேகம்தான். ஆனா அந்த ஒரு பொன்னான காலத்துல நமக்கு பாதுகாப்பு அரண் என்று சொல்லப்பட்ட இந்த ஜமாத்து கட்டமைப்பு இருக்குது பாருங்க, அது வந்து நம்மை பார்த்து பல சமூகங்கள் இன்றைக்கும் பின்பற்றி அவர்களுடைய கலாச்சாரத்தை பாதுகாத்து வருகிறார்கள். கல்ச்சுரல் ப்ரிசர்வேஷன் சொல்லி சொல்லுவாங்க பாருங்க. ஒரு ஒரு சமூகத்துக்கும் அதனுடைய மையமா ஒண்ணு இருக்கும், காந்தம் மாதிரி இருக்கணும். அந்த காந்தம் இருந்து ஈர்த்து கட்டி போடணும். அப்பதான் அந்த கலாச்சார கலாச்சார விஷயங்களை வந்து பாதுகாக்க முடியும். நகரமயமாக்கல் என்ன பண்ணிடுச்சு? நகரங்களை நோக்கி புலம்பெயர்ந்தது, அடையாளம் இல்லாமல் ஆக்கி இருக்குது, யாரோடும் யாரும் தொடர்பு இல்லாமல் ஆக்கி இருக்கிறது. அதனால யாருக்கு என்ன நடந்தாலும் அது சம்பந்தமா யாரும் அதை பத்தி கேர் பண்றதுக்கு உண்டான சூழல் இல்லாம போயிடுச்சு. இப்ப எனக்கு முன்னாலே துவக்கமாக பேசிய ஐக்கிய ஜமாத்தினுடைய தலைவர்கள் அந்த ஆதங்கத்தை தான் வெளிப்படுத்தினாங்க. அப்ப எது பாதுகாக்கும் அப்படின்னு பார்த்தா, எந்த ஒரு தனி மனிதனும் எந்த நேரமும் வலிமையா இருக்க முடியாது. வலிமையான காலமும் இருக்கும், வலிமை குன்றிய காலமும் வரும். இந்த ரெண்டு காலமும் வரும். வலிமையான காலத்துல நம்ம தனிச்சு வாழலாங்கிற சிந்தனை வரும். வலிமை குன்றிய காலத்துல நமக்கு ஆதரவு தேவைப்படும். அது பொருளாதாரமா இருந்தாலும் சரி, வயசா இருந்தாலும் சரி, குடும்ப அளவுல இருந்தாலும், எதுவா இருந்தாலும் சரி, பொருளாதாரமும் நிலைத்து நிற்காது, வயசும் நிலைத்து நிற்காது, எல்லாமே மாறுபட்ட காலம் வரும். அப்ப இது எல்லாத்தையுமே கட்டி போடக்கூடிய ஆற்றல் எது எதுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னா, ஏறக்குறைய ஒரு எண்ணூறு ஆண்டு காலமாக முஸ்லிம் சமூகத்தினுடைய வாழ்விடங்கள் என்று சொல்லப்பட்ட இந்த மஹல்லா கட்டமைப்பு தான். இதை தாண்டி ஒண்ணு உருவாக்க முடியாது. இந்த முஸ்லிம் சமூகம் இஸ்லாத்தை தழுவிய காலத்திலிருந்து, இந்தியாவிற்கு முஸ்லிம்கள் வந்த காலத்திலிருந்து வாழ்விடங்கள் என்று சொல்லப்பட்டது பள்ளியை மையமாக வைத்து சுற்றி சுற்றி வாழக்கூடிய வீடுகளை கட்டிக்கொண்டு வாழக்கூடிய வாழ்க்கை முறை. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு காலத்துல ஃபர்ஸ்ட் முஸ்லிம்கள் அரபுலகத்தை விட்டு வெளியே போன உடனே அவங்க கட்டமைச்ச கூஃபாவா இருக்கட்டும், காஹிரான்னு சொல்லக்கூடிய கெய்ரோவா இருக்கட்டும், எந்த நகரத்தை உருவாக்கினாலும் சரி, நகரத்தை எப்படி உருவாக்குனாங்கன்னா பள்ளியை கட்டுவாங்க, பள்ளியை சுத்தி வீட்டை அமைச்சுக்குங்க, எல்லாமே பள்ளியோட தொடர்பு வச்சுக்குங்க, அதுதான் உங்களுக்கு பாதுகாப்பு, உங்களுடைய கலாச்சாரத்துக்கு பாதுகாப்பு, உங்களுடைய சொத்துக்களுக்கு பாதுகாப்பு, உங்க சந்ததிகளுக்கு பாதுகாப்பு. சந்ததிகளுக்கு எப்படி பாதுகாப்பு ஒரு வரையறை செஞ்சுட்டு போக முடியும்? பள்ளிவாசலோடு தொடர்படுத்தி விட தொடர்படுத்தி விட தான் சந்ததிகளுக்கு பாதுகாப்பு கிடைக்கும். அப்ப இந்த சிஸ்டம் ஆயிரத்தி நானூறு வருஷமா முஸ்லிம்கள் எங்கெல்லாம் உலகத்துல சென்றார்களோ எல்லா இடத்துலையும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் செஞ்சு வந்து முத முதல்ல அதைத்தானே காட்டி தந்தாங்க. பள்ளியை கட்டினாங்க, பிறகு அந்த பள்ளியை சுற்றி ஒரு ஸ்டேட் அமைச்சாங்க, ஒரு அரசு அமைச்சாங்க. பள்ளியை கட்டி ஸ்டேட் அமைச்சாங்க, ஒரு ராணுவத்தை அமைச்சாங்க, ஒரு நீதித்துறை அமைச்சாங்க, ஒரு பொருளாதாரத்துறை அமைச்சாங்க. எல்லாமே பள்ளியை வச்சுதான் செய்யப்பட்டது. அதனால முஸ்லிம்களுடைய இதை இன்னைக்கு என்னன்னா, முஸ்லிம் அல்லாத மக்கள்கிட்ட புரிதல் என்ன இருக்கு, உங்க ஜமாத் உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிற அந்த ஒரு புரிதல் இருக்கு. ஜமாத்துக்கு சொன்னா முஸ்லிம்கள் கட்டுப்படுவாங்க, நம்ம கட்டுப்படுறோமோ இல்லையோ, ஆனா மத்த மக்கள்கிட்ட அந்த சிந்தனை இருக்குது. நம்மை பார்த்து இன்னும் சில சமூகங்கள், இந்தியால வாழக்கூடிய சமூகங்கள் அந்த மாதிரியான கட்டமைப்புல இருக்குது. நம்மோடு வாழக்கூடிய சமூகங்கள், இந்த சிவகங்கை மாவட்டத்தினுடைய ஹாஜி இருக்கிறாங்க, சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நகரத்தார் சமூகம் இருக்குது பாருங்க, செட்டியார் சமூகம், ஏறக்குறைய ஒரு பத்து லட்சம் மக்கள் வாழக்கூடிய சமூகம், நூத்தி தொண்ணூத்தி மூணு நாடுகள்ல இருக்கிறாங்க. ஐக்கிய நாடுகள் சபையில அங்கம் வகிக்கக்கூடிய பதிவு செய்யப்பட்ட நூத்தி தொண்ணூத்தி மூணு நாடுகள்ல பூமியினுடைய எல்லா பரப்புலையும் இருக்கிறாங்க. நகரத்தார் சமூகம் இருக்குது. இந்த அத்தனை நகரத்தார் சமூகமும் ஒன்பது கோயிலுக்கு கட்டுப்பட்டது.
சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒன்பது கோயில்களுக்கு கட்டுப்பட்டது. எல்லா திருமண விழாக்களா எதுவா இருந்தாலும் சரி, அந்த கோயில்ல வந்து அந்த கோயிலுக்கு முடிவுக்கு கட்டுப்பட்டு தான், அந்த கோயில்ல ஒரு அமைப்பு இருக்குது, அந்த அமைப்புக்கு கட்டுப்பட்டு தான் அவங்களுடைய வாழ்க்கையை அமைச்சுக்கிறாங்க. அதனாலதான் எங்க போனாலும் சரி நூத்தி தொண்ணூத்தி மூணு நாடுகள்ல இருக்கக்கூடிய மக்களும் இன்டாக்டா இருக்கிறாங்க, ஒற்றுமையோடு இருக்கிறாங்க. ஒரு ஒரு நாட்டிலையும் அவர்களுக்கான சங்கம் இருக்கு. நகரத்தார் சங்கம் ஆஸ்திரேலியா, நகரத்துக்கா நகரத்தார் சங்கம் அமெரிக்கா, அமெரிக்கால இருக்கக்கூடிய நியூ ஜெர்சில இருக்குது, டாலஸ்ல இருக்குது, எல்லா இடத்துலயும், வாஷிங்டன்ல இருக்குது, நியூயார்க்ல இருக்கு, எல்லா இடத்துலயும் இருக்குது, துபாயில இருக்குது, அபுதாபில இருக்குது, சவுதியில இருக்குது. எங்க போனாலும் அந்த பள்ளி, அந்த கோயிலை அவர்கள் மையமாக வச்சு தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறார்கள். இது எங்கிருந்து வந்துச்சு? முஸ்லிம்களோடு அவர்கள், இன்னும் சொல்ல போனா முஸ்லிம்கள் செய்ய வியாபாரம் செய்யக்கூடிய இடங்களிலிருந்து படித்துக் கொண்டது. அவர்களுடைய இன்னும் அவங்க வெஜிடேரியனா இருந்தவங்க நான் வெஜிடேரியனா மாறினது முஸ்லிம்களிடம் இருந்துதான். நம்ம தான் எல்லாத்தையும் காட்டி தந்திருக்கிறோம். இந்த வழிமுறை மஹல்லா சிஸ்டம் என்பது, மஹல்லா ஜமாத்துன்னு சொல்றோம், முத்தவல்லின்னு சொல்றோம், இதெல்லாம் எங்க இருந்து வந்த? இன்னைக்கு நீங்க உஸ்பெகிஸ்தான் போனீங்கன்னா, மத்திய ஆசியாவுக்கு போனீங்கன்னா, கிராம பஞ்சாயத்துக்கு அந்த மஹல்லான்னு பேரு, கிராம பஞ்சாயத்துக்கு மஹல்லான்னு பேரு, பஞ்சாயத்து தலைவருக்கு முத்தவல்லின்னு பேரு. அதனாலதான் அந்த சுல்தான்கள் வரும்போது மத்திய ஆசியால இருந்து சுல்தான்களுடைய ஆட்சி, மதுரை சுல்தான்கள் ஆண்டாங்க பாருங்க, அந்த ஆட்சி வரும்போது முத்தவல்லி அப்படின்னு பேர் வச்சது. வக்ஃபு கிதாப்ல முத்தவல்லின்னு இருக்குது பாருங்க. இது எல்லாமே சுல்தான்கள் வந்து அறிமுகம் செய்த ஒரு வழிமுறை. முகலாயர்கள் அதை அப்படியே பின்பற்றினார்கள். அதனால மஹல்லா ஜமாத் என்பது முஸ்லிம் சமூகத்தினுடைய இதயம். நமக்கு விருப்பம் இருக்கும், விருப்பம் இருக்காது, சிலரை பிடிக்கும், சிலரை பிடிக்காது, அது தனிப்பட்ட விவகாரம். ஆனா சிஸ்டம் இருக்குது பாருங்க, இன்ஸ்டிடியூஷன் இருக்கு பாருங்க. அந்த இன்ஸ்டிடியூஷனுக்கு சிக்கல் வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா இன்னொரு இன்ஸ்டிடியூஷனை உருவாக்க முடியாது, வேற கிடையாது. வேற எந்த இன்ஸ்டிடியூஷன் இருக்குது சொல்லுங்க? ஜமாத்தை தாண்டி வேற என்ன முஸ்லிம் சமூகத்தினுடைய அடையாளத்தை, அவருடைய பாதுகாப்பை எல்லாம் விடுங்க. கல்யாணம் எங்க வேணாலும் போய் பண்ணிக்கிறாங்க, ஆனா மவுத்து நான் எங்க போய் அடக்கம் பண்றது? அப்ப அங்கதான் வந்தாகணும். அதனால இந்த இன்ஸ்டிடியூஷன் இல்லாம இன்னொன்னு உருவாக்க முடியாது, இன்னொன்னு கிடையாது. இதை நம்ம பா அதுல சில சிக்கல் இருக்கும், ஏற்ற இறக்கங்கள் இருக்கும், சண்டை சச்ச அதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். மனிதர்கள் இருந்தா அது எல்லா காலத்திலும் இருக்கத்தான் செய்யும். எல்லாவற்றையும் தாண்டி மஹல்லா என்பது முஸ்லிம்களுடைய ஜீவன், உயிர் நாடி, உம்மத்தினுடைய உயிர் நாடி, உம்மத்தை இணைக்கக்கூடிய முதுகெலும்பது. அதுக்கு சேதாரம் வந்து விடாம, சிக்கல் வந்து விடாமல் பாதுகாக்கணும். அதிலிருந்து பிரிந்து நகரங்களுக்கு சென்ற சிலருடைய சில குடும்பங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிக்கலா இருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். யாரோ எங்கேயோ போய் திருமணம் பண்ணாங்க, யாரோ கடித்த புக் வச்சிருந்தாங்க, அவங்கள்ட்ட என்ன அந்த ட்ரஸ்ட் இந்த ட்ரஸ்ட் திருமணம் பண்ணாங்க. திருமணம் பண்ணி வச்ச ஆளை பார்த்தா அடுத்த ஆறு மாசம் ஒரு வருஷத்துல ஆளை காணோம், ஒரு சின்ன சிக்கல் வந்துருச்சு. இப்ப யார்கிட்ட போய் பஞ்சாயத்து பண்றது?
யார்கிட்ட போய் கேட்கறது? ஆளாளுக்கு நோட்டீஸ் புக் அடிச்சு வச்சுக்கிட்டா. அதனால இந்த ஒரு ஒழுங்குமுறை வந்துட்டு பலவீனம் ஏற்பட்டிருக்கிறது, சேதாரம் அடையில பலவீனம் ஏற்பட்டிருக்கிறது. அந்த ஒழுங்குமுறையை நாம் மீண்டும் கட்டமைக்க வேண்டும். நம்முடைய எல்லா தேவைகளையும், கஷ்டமோ நஷ்டமோ, நம்முடைய எல்லா விஷயங்களையும் பள்ளியிலிருந்து தீர்த்து கொள்ளக்கூடிய ஒரு வழிமுறையை கொண்டுட்டு வரணும். அதே மாதிரி கவுன்சிலிங் நடத்தக்கூடிய விஷயம் இருந்துச்சு. இப்ப சுப்ரீம் கோர்ட் அதையும் வந்துட்டு தனிப்பட்ட முறையில கவுன்சிலிங் நடத்தக்கூடாது அப்படிங்கிற வந்துருச்சு, ஒரு ஆர்டர் போட்டிருக்கிறாங்க. அது ஒரு மேட்ரு கிடையாது. மாநில அரசு பேசி நம்ம அதை வந்து சரி பண்ணிருக்கலாம். அடுத்த ஆட்சி அமைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி எங்களுக்குள்ள பிரச்சனைகளை நாங்களே பேசி தீர்த்துக் கொள்வதற்கு ஒரு சட்டம், ஒரு ஜிஓ பாஸ் பண்ணுங்கன்னா முடிஞ்சு போச்சு கதை. நம்மளே பேசி தீர்த்துக்கலாம். அதுக்கான எல்லா அதிகாரமும் இருக்கிறது அரசுக்கு. அதனால மஹல்லா கட்டமைப்பு மிக மிக முக்கியமானது. அதை நம் பிள்ளைகளுக்கு சொல்லித்தரணும். எந்த சூழல்லையும் சரி, பள்ளியோடு தொடர்புடைய பிள்ளை பாதம் மாறாது, பாதம் மாறவே மாறாது. என்ன படிச்சாலும் சரி, எவ்வளவு பெரிய சம்பாத்தியம் சம்பாதிச்சாலும் சரி, உலகத்துல எந்த மூலைக்கு போனாலும் சரி, தான் பிறந்த ஊரோடு தன்னுடைய முகல்லாவோடு பள்ளியோடு தொடர்பு இருக்கக்கூடிய ஒரு குடும்பம் வீணா போகவே போகாது. சிக்கல் ஏற்படவே அது வந்து அருள் நிறைந்தது. இரண்டாவது, இந்த மஹல்லா ஜமாத்தை கட்டமைப்புல குறுகிய நேரமா இருக்கிறதுனால ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிக்கிறேன். மஹல்லா ஜமாத்தை கட்டமைக்கிறதுல முஸ்லிம் சமூகம் வலிமை அடையணும், ஆற்றல் பெறணும். எம்பவர்மெண்ட் இருக்கு பாருங்க, எம்பவர்மெண்ட் பெறணும். அந்த எம்பவர்மெண்ட் எப்படி வரும்? வலிமை எப்படி வரும்? இந்த வலிமை பத்தாது. இன்னைக்கு நம்மள்ட்ட பொருளாதாரம் கிடையாது. தொண்ணூறுகளுடைய பொருளாதாரத்தை கையில வச்சுட்டு இருக்கிறோம். இது ஐநூறு ரூபாய்க்கு வாங்கி ஐநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வித்துட்டு ஐம்பது ரூபாய் லாபம் எடுத்துக்கிற பொருளாதாரம் இருக்கு பாருங்க. ட்ரேடிங் எக்கானமி, வணிக பொருளாதாரம். இது நைன்டிஸ்னுடைய பொருளாதாரம். இன்றைய பொருளாதாரம் இன்றைய பொருளாதாரம் என்ன? மேனுபேக்சரிங் பிசினஸ். எல்லாத்தையுமே உற்பத்தி செய்யக்கூடியவன்ட்டு பில்லியன்ஸ்லையும் மில்லியன்ஸ்லையும் டாலர்ஸ்லையும் யூரோலையும் பணம் புழங்குது. அதை யாரால ஈட்ட முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னா, படித்து வரக்கூடிய இளைஞர்களுக்கு சரியா வழிகாட்டணும் அப்படின்னா பத்து வருஷத்துல மாற்றம் வந்துடும். பத்தே வருஷத்துல இல்லைன்னா நம்ம பேசிக்கிட்டே இருப்போம். சமுதாயத்துல சிக்கல், கல்வி சிக்கலா இருக்குது, பொருளாதாரம் சிக்கலா இருக்குது, எல்லாம் சிக்கலா இருக்குது. ஒரு பள்ளியை வந்துட்டு கட்ட முடியல, உலக தமிழ்நாடு ஃபுல்லா உலகம் ஃபுல்லா வசூல் பண்ண வேண்டியதா இருக்குது. ஒரு ஆதரவற்ற நிலையம் கட்ட முடியல, எல்லா இடத்துக்கும் போய் வசூல் பண்ண வேண்டியதா இருக்குது. இது தொண்ணூ எண்பதுகள்ல எழுபதுகள்ல பாத்தீங்கன்னா ஒரு ஊர்ல வாழ்ந்த ரெண்டு பேர் அந்த வேலையை முடிச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு பள்ளியை கட்டியிருக்கிறாங்க, ஒரு காலேஜை கட்டியிருக்கிறாங்க. தமிழ்நாட்டுல பதினோரு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் உருவாக்கி கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. எண்பத்தி ஒண்ணு வரைக்கும் முப்பது வருஷம் முப்பத்தஞ்சு வருஷத்துல பதினோரு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ், ஒரு ஒரு காலேஜுக்கும் பல நூறு ஏக்கர் நிலங்கள். திருச்சி ஜமால் முகமது கல்லூரிக்கு நூத்தி ஐம்பது ஏக்கர் நிலம், அதிராம்பட்டினம் காதர் மைதீன் கல்லூரிக்கு ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் நிலம், பாளையங்கோட்டை சதக்கத்துல்லாப்பா கல்லூரி, மதுரை வக்போர்டு காலேஜ், உத்தமபாளையம் கருத்தராவுத்தர் கல்லூரி, மேல்விஷாரம் கல்லூரி, சென்னையில இருக்கக்கூடிய புதுக்கல்லூரி, பதினோரு காலேஜ் இருக்குது. பதினோரு காலேஜ் இருந்து முஸ்லிம் சமூகம் படிக்கல, ஆற்றல் பெறல அப்படின்னு சொல்லி சொன்னா இது யாருடைய குற்றம்?
இடஒதுக்கீடு நம்ம அதிகப்படுத்தி கேட்கிறோம். எங்க சட்டியில இருந்தா தானே வரும் ஆப்பையில. பதினோரு காலேஜ் இருந்தும் என் பிள்ளைக்கு வசதி இல்லை, என்ன என் பிள்ளை படிக்கல, இது சமூகத்தினுடைய குற்றமாகத்தான் பார்க்கப்படும். வேணா வெளியில பேசலாம், அரசு உதவிகள் இல்ல அது இல்ல இதெல்லாம் பேசலாம். நாம் எடுக்க நம் முயற்சி எடுக்கணும். ஒரு ஒரு மகல்லாலே முயற்சி எடுக்கணும். இந்த வருஷம் பிளஸ் டூ முடிக்கக்கூடிய பிள்ளைங்க ஒருத்தர் கூட டிராப் அவுட் ஆகாம, ஆணோ பெண்ணோ, டென்த் பிளஸ் டூ இந்த வருஷம் படிச்சுட்டு இருக்கக்கூடிய பிள்ளை எந்த காரணத்துக்காக ஒரு புள்ள கூட பள்ளி கல்லூரியை விட்டு வெளியே போகல, கண்டினியூ பண்றாங்கன்னு ஒரு நிலையை நீங்க ஏற்படுத்துங்க. இதே நிலையை அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு ஏற்படுத்துங்க. அஞ்சு வருஷம் கழிச்சு மதுரையினுடைய மாற்றத்தை பாருங்க. அஞ்சே வருஷத்துல மாறிடும். இந்த பிளஸ் டூ முடிச்ச பசங்களை இடைநிறுத்தம் செஞ்சிடாம சரியான காலேஜ்ல சரியான கோர்ஸ்ல போய் பல்க் பல்கா போடுங்க. அஞ்சஞ்சு பேர் பத்து பத்து பேரா அவன் அடுத்த அஞ்சு வருஷத்துல யாரா உருவாகி வருவான்னு பாத்தீங்கன்னா, நான் சொன்னேன் மேனுபேக்சரிங் பிசினஸ் பில்லியன்ஸ்லயும் மில்லியன்ஸ்லயும் சம்பாதிக்கக்கூடிய ஆள் வேணும். நீ உலகம் முழுவதும் போ, கோடி கோடியா சம்பாதின்னு சொல்லிக்கிட்டே இருங்க. ஆற்றல், பொருளாதாரம் தான் ஆற்றல். இன்னைக்கு முதலாளித்துவ உலகத்துல எது ஆற்றல்? பொருளாதாரத்தை வச்சு எல்லாத்தையும் மாற்றி அமைக்க முடியும். அவ்வளவு பெரிய ஆற்றல் இருக்குது. என்ன தடை இருக்குது? நீ உலகம் ஃபுல்லா போ, கோடி கோடியா சம்பாரி, உலகம் முழுவதும் பள்ளியை கட்டு. இந்த டெல்லியில வந்துட்டு ஏறக்குறைய முப்பது இருபது பர்சன்டேஜ் முஸ்லிம்கள் இன்றைக்கும். நிதின் கட்கரி, பாரதிய ஜனதா கட்சியினுடைய அமைச்சரா இருக்கக்கூடிய நிதின் கட்கரி வேதனையோடு பேசுறார். சங்கை மிக்கவர்கள் முஸ்லிம்கள் இன்னும் ரிக்ஷா இழுத்துக் கொண்டிருக்கிறார்கள், இன்னும் குப்பை அள்ளி கொண்டிருக்கிறார்கள், இன்னும் அந்த சாக்கடை வேலை, சாக்கடை கிளீன் பண்றது அவங்க தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நீங்க டெல்லியில பார்க்கலாம், யூபியில பார்க்கலாம், பீகார்ல பார்க்கலாம். இப்ப இந்த மக்களை எல்லாம் எப்ப நீங்க வந்து முன்னேற்ற போறோம்? அது எதால முன்னேற்ற முடியும்? அதுல ரெண்டு முக்கியமானது, ரெண்டல்ல மூணு முக்கியமான விஷயம். First education, economy, socio political power, சமூக அரசியல் அதிகாரங்கள். முதல்ல கல்வி, இரண்டாவது பொருளாதாரம், அந்த இரண்டின் மூலமாக வரக்கூடிய சமூக அரசியல் அதிகாரம். இந்த மூன்று தான் முஸ்லிம் சமூகத்தை அதிகாரப்படுத்தும். மஹல்லா வலிமையான மஹல்லாவை மாற்றி அமைக்கிறதா இருந்துச்சுன்னா முஸ்லிம் சமூகம் பாக்கி எல்லாத்தையும் கவனம் செலுத்துறதை விட்டுட்டு ஒரு புள்ள கூட காலேஜுக்கு போகாம இல்ல, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் என்ட்ரி. அரசாங்கமே அந்த முயற்சி எடுத்திருக்கு. எந்த அரசும் செய்யாத சாதனை இந்த அஞ்சு வருஷத்துல இந்த அரசு எடுத்திருக்குது. ஒரு புள்ள டிராப் அவுட், எங்கேயாவது ஒரு பையனோ பொண்ணோ காலேஜ்ல சேராம இருந்துச்சுன்னா கலெக்டர் உத்தரவு வருது, இந்த ஊர்ல இந்த பையன் காலேஜ்ல சேராம இருக்கிறான், அவனை புடி, புடிச்சிட்டு வந்து பக்கத்துல கூடிய காலேஜ்ல போடு. இந்த கவர்மெண்டே அந்த வேலையை செய்யுது. அப்ப மாற்றம் எப்படி வரும்? வியாபாரத்துல சம்பாதிக்க முடியாது பாவா, அந்த காலம் முடிஞ்சிருச்சு. இப்ப எதுல அதிகமாக சம்பாதிக்க சம்பாதிக்கலாம் வியாபாரத்துல, அது கைக்கும் வாய்க்கும் பத்தாது. ஒரு பள்ளியை கட்ட முடியாது.
பள்ளி இன்னும் கட்ட வேண்டி இருக்குது, மதரசாக்கள் கட்ட வேண்டி இருக்குது. இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய உலமாக்கள், அடுத்தடுத்து படிக்கக்கூடிய உலமாக்கள், இவங்களுடைய தேவையை பூர்த்தி செய்ய வேண்டி இருக்குது. அறிவு சார்ந்த ஆன்மீகம் சார்ந்த பணியில் இருக்கக்கூடிய தேவையை யார் பூர்த்தி செய்யறது? ஒரு ஸ்டேட் இருந்துச்சு, ஒரு அரசு இருந்துச்சு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு வரைக்கும். அது அத்தனை கல்வி நிறுவனங்களுக்கும் அது நிதி உதவி செஞ்சுச்சு. கல்வி நிறுவனங்கள், மதரசாக்கள், கான்காக்கள் எல்லாத்துக்கும் அரசு தான் சேலரி கொடுத்துச்சு. அதுல பணியாற்றக்கூடியவர்களுக்கு அவர்களுக்கு ஊதியம், வீடு, சலுகைகள் எல்லாம் அரசு கொடுத்துச்சு. மதரசால இருந்து வரக்கூடியவர்கள் அரசு பணிக்கு போனாங்க. இது எயிட்டீன் பிப்டி செவன் வரைக்கும் இருந்துச்சு. இப்ப கவர்மெண்ட் இல்ல, அரசு கிடையாது. முஸ்லிம்களுக்கு என்று ஒரு அரசு கிடையாது. இந்த நூத்தி ஐம்பது வருஷமா அரசு இல்ல. அப்ப இது யாருடைய பொறுப்பாகுது? சமூகத்துல யார் அறிவாற்றல் மிக்கவர்களாக இருக்கிறார்களோ, பொருளாற்றல் மிக்கவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுடைய பொறுப்பாகுது. கல்ச்சுரல் பிரிசர்வேஷன் இருக்குது, கலாச்சார பாதுகாப்பு. அந்த கலாச்சார பாதுகாப்புக்கு ரொம்ப முக்கியமான தேவையாக இருக்கக்கூடியது அறிவாற்றலும் பொருளாற்றலும் சமூக அரசியல் ஆற்றலும். அறிவாற்றல் இல்லாத பொருளாற்றல் இருக்குது பாருங்க. இன்றைய காலத்துல படிக்காமல் வரக்கூடிய செல்வம் நிலைக்காது. அது பிளெக்சிபிளா உருண்டு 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 கையில இருந்து இப்படியே போய்கிட்டே இருக்கும். எதுக்கு செலவாகுதுன்னே தெரியாது. இன்றைய காலத்துல இந்த modern education, science and technology education இருக்குப்பா, அதன் மூலமாக ஈட்டக்கூடிய மேனுபேக்சரிங் பிசினஸ்ல வரக்கூடிய பொருளாதாரம் தான் மிகப்பெரிய ஆற்றலை கொடுக்கும். நம்மை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா சமூகங்களையும் வலிமைப்படுத்திருக்கிறது அந்த பொருளாதாரம் தான். இந்த இருக்கக்கூடிய கோயம்புத்தூர் கொங்கு மண்டலம் இருக்கு பாருங்க. இந்த கொங்கு மண்டலத்துல போன ரெண்டு மூணு வருஷமா தமிழ்நாட்டுல மெட்ரா சென்னையில கூட அவ்வளவு இன்ஜினியரிங் காலேஜ் அட்மிஷன் கிடையாது. கோயம்புத்தூர்ல கோயம்புத்தூரை தான் முக்கியமா மையமா வச்சிருக்கிறாங்க. சென்னையை காட்டிலும் அதிகமான டெவலப். நீங்க பத்து நிமிஷம் அந்த பத்து நிமிஷத்துக்குள்ள ஒரு மூணு பென்ஸ் கார் போறதையும் மூணு பிஎம் பிஎம்டபிள்யூ கார் போறதையும் பார்த்துடலாம். நான் நின்று பார்த்துட்டு வந்து உங்களுக்கு சொல்றேன். பத்து நிமிஷத்துல அவ்வளவு பர்ச்சேசிங் கெப்பாசிட்டி, வாங்கும் திறனுடைய மக்கள் அதிகரித்திருக்கிறார்கள். முப்பது வருஷம் நாற்பது வருஷத்துக்கு முன்னால் இவங்க எல்லாம் யாரு? விவசாயிகளாக இருந்தவர்கள். வெள்ளாள கவுண்டர் சமூகம் விவசாயிகளாக இருந்தவங்க. அந்த சமூகம் உற்பத்தி தொழில் சார்ந்த சமூகமாக இந்த முப்பது நாற்பது வருஷத்துல மாறி இருக்கிறதுக்கு என்ன காரணம்? விவசாயத்துல வருமானம் வருதா? வருது. ஆனா நவீன காலத்தினுடைய பொருளாதாரத்தை ஈட்டணும். அதன் மூலமாக பல தொழிற்சாலைகளை கட்டமைக்கணும். எண்ணூறு இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கு, கிட்டத்தட்ட இருநூறு இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கு கோயம்புத்தூர்ல மாத்திரம். அதனாலதான் அரசாங்கம் என்ன பண்ணிருக்குது, டிஃபென்ஸ் இண்டஸ்ட்ரி இண்டஸ்ட்ரியை கொண்டு போய் கோயம்புத்தூர்ல போட்டிருக்குது. ராணுவத்துக்கு தேவையான தொழில்நுட்பங்கள், உபகரணங்கள், சேட்டலைட், ஏவுகணைகள், ஹெலிகாப்டர்ஸ், ட்ரோன்ஸ் இதெல்லாம் தயாரிக்கக்கூடிய கோயம்புத்தூரா மாறி போயிருக்குது. அதுலதான் அதிகப்படியான பொருளாதாரம். அப்ப நம்ம பசங்களை என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பிளஸ் டூ இந்த வருஷம் படிக்கிற பசங்களை ஒருத்தரை கூட நீங்க டிராப் அவுட் பண்ணிட வேண்டாம். வீட்டுல சயின்ஸ் ஆர்வத்தை ஏற்படுத்துங்க, அறிவியல் ஆர்வ ஆர்வத்தை ஏற்படுத்துங்க. அறிவியல் என்பது உலக கல்வி கிடையாது, அது அல்லாஹ்வுடைய படைப்பு, இபாதத்து.
இந்த மனித உடல்ல என்னென்ன செல்கள் இருக்குங்கிறது உலக கல்வியாது சொல்லுங்க. இந்த செல்லு ஒண்ணுக்கு ஒண்ணு எப்படி பேசிக்கிறதுங்கிறது வந்து உலக கல்வியாது. இந்த செல்லு இதயத்துக்கு என்ன நன்மையை கொடுக்குது? நம்ம சாப்பிடுற சாப்பாட்டுல இருந்து இதயம் எதை எடுத்துக்கிறது, நுரையீரல் எதை எடுத்துக்கிறது, கிட்னி எதை எடுத்துக்கிறது, லிவர் எதை எடுத்துக்கிறது. பயோமெடிக்கல் சயின்ஸ் என்பது என்னது? இபாதத் அது. அதனால ஒண்ணு ஒண்ணுக்கு அல்லாஹ் எவ்வளவு கனெக்ஷன், டெய்லி ஒரு கண்டுபிடிப்பு வந்துகிட்டே இருக்குது. ஒரு தாயினுடைய உடல்ல எவ்வளவு பெரிய மாற்றம் ஏற்படுது, அது படிக்கிறது, அது இபாதத்தா இல்லையா? என்னைக்காவது பிரசவ வேதனையில துடிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு தாய் மாரடைப்பு வந்து இருந்ததாக நீங்க பார்த்திருக்கிறீங்களா யாருக்காவது? பிரசவ நேரத்துல பிரசவ வேதனையில மாரடைப்பு வந்துருச்சு, ஒருத்தரை கூட காட்ட முடியாது. இது ஏன் ஏற்படலைன்னு ஆய்வு செஞ்சாங்க இப்போ ஒரு ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னால. எல்லா சிக்கலும் ஏற்படுது, வேதனையிலும் வேதனை, கொடுமையான வேதனை அனுபவிக்கிறார். எலும்புகள் எல்லாம் பிளெக்சிபிளா வளையுது. ஒரு குழந்தையை பெற்றெடுக்கும் போது உடல்ல இருக்கக்கூடிய அத்தனையும் அந்த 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 குழந்தை வெளிவருவதற்கு தகுந்த மாதிரி பிளெக்சிபிளா மாறுதுன்னா எவ்வளவு பெரிய வேதனையா இருக்கும். அந்த வேதனையில கூட மாரடைப்பு ஏற்படல. குண்டா இருக்கிற பெண்ணும் பெற்றெடுக்கிறா, ஒல்லியா இருக்கிற பெண்ணும் பெற்றெடுக்கிறா, கொழுப்புள்ள பெண்ணும் பெற்றெடுக்கிறா. ஏன் மாரடைப்பு வரல? ஆய்வு செஞ்சப்போ அல்லாஹ்வுடைய ரகசியங்கள் ஒன்று ஒன்றா வெளியில வருது பாருங்க. தாயினுடைய உடல்ல இருந்து தான் அந்த தொப்புள் கொடி மூலமாக இல்ல மூணு குழாயை வச்சு படைச்சிருக்கிறான் தொப்புள் கொடியில அல்லாஹ். இந்த குழாயை போல கண்டுபிடிச்சிருக்காங்க. மூணு பைப்பு இருக்குது. ஒரு பைப்பு அவருடைய உடல்ல அந்த சத்துக்களை கொண்டுட்டு வரக்கூடிய பைப்பு, இன்னொரு பைப்பு இந்த பிள்ளையினுடைய உடல்ல இருக்கக்கூடிய கழிவுகளை ரிட்டர்ன் கொண்டுட்டு போறக்கூடிய பைப்பு. அதுல வரக்கூடிய அந்த ஸ்டெம் செல்னு சொல்லக்கூடிய இருக்கு பாருங்க, செல்லிலேயே இந்த அணுக்கள்லயே ராணி தேனியில ராணி தேனின்னு சொல்லுவோம் பாருங்க, அதுல ஸ்டெம் செல்னு ஒண்ணு இருக்குது, ராஜ அணு. அது அது என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லி சொன்னா தாயிடம் இருந்து வருது. பிரசவ நேரத்துல தாய்க்கு இதயத்துல ஏதாவது ஒரு சிக்கல் வர்ற மாதிரி தெரிஞ்சுன்னா அந்த பிள்ளை என்ன பண்ணும், ஸ்டெம் செல்ல தாய்க்கு அனுப்பி விடும், என் தாயை காப்பாத்து போய். இது எவ்வளவு பெரிய இபாதத்து இது. அமெரிக்கக்காரன் ஐரோப்பியக்காரன் செஞ்சிட்டு இருக்கிறான். நம்ம இதை வந்துட்டு வெறுமனை கல்வின்னு படிச்சுட்டு இருக்கிறோம். அதனால பிள்ளைகளுக்கு வந்துட்டு அறிவியல் தொழில்நுட்ப ஆர்வத்தை ஏற்படுத்துங்க. காற்று எப்படி படைக்கப்படுது, எப்படி இயங்குது, கடல் எப்படி இயங்குது, வானம், பூமி, இது மனிதர்கள், ஆண் பெண், குழந்தைகள், இது நம்ம அதிகமா செஞ்சோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அறிவாற்றல் மிக்க சமூகம் உருவாகி வரும். அந்த அறிவாற்றல் மிக்க சமூகம் மேனுபேக்சரிங் பிசினஸ்ல கல்வியையும் உயர்கல்வியையும் தொழிலையும் இணைச்சிடணும். உயர்கல்வியை வேலை வாய்ப்போடு இணைச்சிட்டு இருக்கிறோம் இப்போ. அதான் பிரச்சனை. மாச சம்பளத்துக்கு போயிட்டு இருக்கிறாங்க. கல்வியை தொழிலோடு இணைக்கணும். உற்பத்தி தொழில், நீ படி, ஆராய்ச்சி பண்ணு, புதுசா ஒண்ணு கண்டுபிடி, அதை மார்க்கெட்டுக்கு கொண்டுட்டு வா, அதான் மேனுபேக்சரிங் பிசினஸ். அந்த மாதிரி சொல்லி உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அறிவாற்றல் மிக்க சமூகம் உருவாகி வரும். பொருளாற்றல் மிக்க வெல்த்தியான சமூகம் மகல்லால உருவாகி வரும். சக்காத்து கொடுக்கக்கூடிய தேடி தேடி போவாங்க, யாரு கொடுக்கணும்? பத்து வருஷத்துல மாற்றம்.
பத்தே உங்க வீட்டில இருந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா போதும், பத்தே வருஷத்துல மாற்றம். மக்கள்கிட்ட யாருக்கு கொடுக்கணும், எத்தனை பள்ளி கட்டணும், வறுமையை ஒழிக்க வேணாமா, ஏழ்மையை ஒழிக்க வேணாமா, குடிசை வீடுகளா இருக்குது அதெல்லாம் மாற்றி அமைக்க வேண்டாமா, அதுக்கெல்லாம் செல்வம் வேணுமே. அந்த இரண்டும் என்ன செய்யும்? அறிவாற்றலும் பொருளாற்றலும் உங்களுக்கு சோசியோ பொலிட்டிக்கல் அந்த பவரை கொண்டுட்டு வரும், சமூக அரசியல் ஆற்றலை கொண்டுட்டு வரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எண்பதுகள்ல இங்க மூத்தவர்கள் உட்கார்ந்து இருக்கிறாங்க, அவங்களுக்கே தெரியும். முஸ்லிம் சமூகத்தினுடைய பெரியவர்கள், எங்க ஊர் பக்கம் மரைக்காயர்கள் சொல்லுவாங்க பாருங்க, அது மரைக்காயர்கள், ராவுத்தர்மாரு, அடுத்தடுத்த சமூகங்கள் வீடுகள்ல நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு பஞ்சாயத்து பண்றதுக்கு போய் உட்காருவாங்க. எங்க வாப்பா போயிருக்கிறாங்க. செவன்டிஸ் எயிட்டிஸ்ல எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. அந்த பக்கத்து ஒரு கிராமத்துல இருந்து பொட்டு வண்டி இருக்கும் பாருங்க, அந்த பொட்டு வண்டியில எங்க வாப்பா வச்சு கூட்டிட்டு போவாங்க, வாங்க மறைக்கா வீட்டு பிரச்சனை. இன்னைக்கு எங்கேயாவது அதை பார்க்க முடியுதா? நம்ம வீட்டு பிரச்சனை இன்னைக்கு யார் தீர்க்கிறது? ஏன் என்ன ஆச்சு? பவர் இல்ல, ஒண்ணுமே இல்ல. என்ன இருக்குது? என்ன பவர் இருக்குது? மதுரை மாவட்டத்தினுடைய ஒரு பத்து தொகுதிக்கு, சட்டமன்ற தொகுதிக்கு மதுரை ஐக்கிய ஜமாத் பொறுப்படுத்துக்கும் செலவுக்கு ஒரு சின்ன ஒரு செய்தியை மட்டும் கொடுங்க. ஐக்கிய ஜமாத் தலைவர்கிட்ட வந்து நோட்டீஸ், நீங்க யார் யாரை வேட்பாளரை போடணும் போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுதான் இன்றைக்கு அரசியல். இது எப்படி வரும்? அறிவாற்றல், பொருளாற்றல், சமூக அரசியல் ஆற்றல், இதுதான் சிஸ்டம். ஒரு சமூகம் டெவலப் ஆகிறதுக்கு உண்டான சிஸ்டம். அதனால அன்பு சகோதர சகோதரிகளே, பிள்ளைகளை அறிவாற்றல் மிக்க சமூகமாக உருவாக்கி எடுக்கணும். அதுல மிக முக்கியமானது மார்க்கு கல்வி இல்லாத அறிவாற்றல் இருக்கு பாருங்க, அது ஹலால் ஹராமை பிரிச்சு பார்க்க தெரியாது, சிக்கலாயிடும். அது இந்த ஒரு அறுபது எழுபது வருஷமா நம்மள்ட்ட ஏற்பட்டிருக்கக்கூடிய சிக்கல் இருக்குது. முஸ்லிம் சமூகம் ஆயிரத்தி நானூறு வருஷமா முதல் பத்து வருஷத்துக்கு மார்க்க கல்வி என்டையர் கம்யூனிட்டிக்கும், ஒட்டுமொத்த சமூகத்துக்கும். அதன் பிறகு மார்க்க பிரிவு, அறிவியல் பிரிவு, தொழில்நுட்ப பிரிவு, சட்ட பிரிவு, இப்படி பிரிஞ்சிடும். பத்து வருஷத்துக்கு கேரளால இன்னைக்கு அது ஃபாலோ பண்ணப்படுது. அதனாலதான் பத்து டென்த் பிளஸ் டூ முடிச்சுட்டு வரும்போதே அவங்களுக்கு அரபி அரபி நாலேஜ் இருக்குது, குரானை ஓதுறாங்க, மனனம் செய்தவர்களாக வர்றாங்க, மார்க்க அறிவு இருக்குது, சட்டத்திட்டங்களை விளங்கி இருக்கிறாங்க, அந்த மாதிரியா உருவாகி வந்திருக்கிறாங்க. அதனால மார்க்க கல்வியோடு சேர்த்து உலகத்தில் அதிகாரம் மிக்கதை படிக்கணும். பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க, நீ நாசால ஜெயிக்கணும், விண்ணுலகத்துக்கு போகணும், சந்திரமண்டலத்துக்கு போகணும், செவ்வாய் கிரகத்துக்கு போகணும், எந்த தடையும் கிடையாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உன்னை போக சொல்றான். பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேத்தமெட்டிக்ஸ் படி, ஆட்டோமேட்டிக்கா நீ போயிடுவ. இது யார் சொல்லித்தர? ஸ்கூல் சொல்லித்தராது, இது காலேஜ் சொல்லித்தராது, தாயும் தந்தையும் ஜமாத்தார்கள் தான் இதை சொல்லித்தர முடியும். பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, இயற்பியல் இருக்கு. அல்லாஹ் எப்படி வானம் பூமி ஒட்ட வச்சிருக்கான் படிக்கிறது. மேத்தமெட்டிக்ஸ் அது இல்லாம மனித வாழ்வு இயங்காது, இபாதத்தை செய்ய முடியாது கணிதம் தெரியலன்னா. கெமிஸ்ட்ரி என்ன? உலகத்துல புதுசு புதுசா உருவாகிட்டு வர்றதை கண்டுபிடிக்கிறது. பயாலஜி என்ன? உயிரியல் சம்பந்தப்பட்ட படிப்பு. இது எல்லாமே இபாதத்து.
அதனால இந்த மாதிரியான ஒரு சமூகம் உருவாகி பள்ளிவாசலோட மையமாக வச்ச சமூகம் உருவாகி வரும்போது வளமான ஜமாத்து, வலிமையான ஜமாத்து, மஹல்லா ஜமாத்து உருவாகி வரும். அதுதான் இனி வரக்கூடிய காலத்துல நாம ஏற்படுத்த வேண்டிய நமக்கு நம்ம அனைவருக்குமான பொறுப்பு. இந்த முப்பது வருஷத்துல ஏற்பட்ட பிணக்குகள் எல்லாத்தையும் தூரத்தள்ளுங்க, அதெல்லாம் மறந்துருங்க. இனி வரக்கூடிய காலத்துல வலிமையான சமூகத்தை கட்டமைக்கணும். அது எல்லாரையும் உள்ளடக்கிய ஒரு மஹல்லா ஜமாத்து தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருள் நிறைந்த மூமின்கள், முஸ்லிம்கள் அனைவரும், முஸ்லிம் உம்மத். அந்த உம்மத்துங்கிற உயிரின் உயிரான வார்த்தை, அல்லாஹ்வுடைய ரசூல் பயன்படுத்திய வார்த்தை உம்மத். உம்மத், முஸ்லிம்கள் உம்மத் எல்லாம் சேர்ந்து அதுல கொஞ்சம் வெம்புனது பழுத்தது அதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். அதெல்லாம் ஒரு சில ஒரு எல்லாம் இருக்குது, எல்லாத்தையும் உள்ளடக்கியதான் அந்த உம்மத் என்று அழைக்கப்படுது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் அனைவருக்கும் அத்தகைய ஆற்றலை தரணும். உங்க வீடுகளில் வளரக்கூடிய பிள்ளைதான் உங்களுடைய இலக்கு. சமூகத்தை மாற்றி அமைக்கக்கூடிய திறன் பெற்றவர்கள், நாளைய தலைவர்கள், நாளைய தகுதிமிக்க திறன்மிக்க தலைவர்கள், அவர்களை உருவாக்கி எடுக்க வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.